Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு எக் லஜ்ஜா பராத்தா தான் பார்க்க போகிறோம். ரொம்பவும் டேஸ்டானது. ஒன்று சாப்பிட்டாலும் போதுங்க, வயிறு ஃபுல்லாயிரும். இதே போல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த எக் பராத்தா செய்கிறதுக்கு நான் 1.5 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு விட்டுறலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சுருவோம். மேலே எண்ணெய் தடவிக்கலாம். ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும், மூடி வச்சிடலாம். இந்த மாவு மேலே ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்லரி ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ நான் 2 ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை நல்லா நைஸாக கலந்து வச்சிடலாம். இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. சின்ன உருண்டை ஒன்று எடுத்துக்கலாம். இது வட்டமாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ வட்டமாக தேய்ச்சாச்சு. இது மேலே நம்ம கலந்து வச்சுருக்க ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். இது மேலேயும் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதை இது போல் மடிச்சுக்கலாம். இதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இந்த ஒன்றை மட்டும் இப்படி ரோல் பண்ணிக்கலாம். இது கூடவே இதை ஜாயின் பண்ணி அதையும் ரோல் பண்ணிக்கலாம். இதை அப்படியே வட்டமாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே எல்லா மாவையும் தேய்ச்சி முதல்ல நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா பராத்தாவையும் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு 3 முட்டை எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா, இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். நறுக்குன கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம்.
நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த சப்பாத்தியெல்லாம் லைட்டாக சுட்டு எடுத்துக்கலாம். சாரி பராத்தா, அப்புறம் வீடியோவில் சப்பாத்தின்னு சொல்கிறீங்க, அப்புறம் பராத்தான்னு சொல்கிறீங்க, மாற்றி மாற்றி பேசுகிறீங்க அப்படிங்க. பராத்தா, எக் பராத்தா. இந்த மாதிரி லேசாக சுட்டு எடுத்துக்கலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் நம்ம கலந்து வச்சுருக்க இந்த முட்டையை ஊற்றிக்கலாம். மெதுவாக ஒரு சைடு நல்லா வேக வச்சுக்கலாம். இது மேலே நம்ம ஃப்ரை பண்ண இந்த பராத்தாவை மேலே வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இன்னொரு பரோட்டாவை மேலே வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்தவனையும் திருப்பிக்கலாம். ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இந்த பரோட்டாவை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரியே எல்லா எக் பராத்தாவையும் பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான எக் லச்சா பரோட்டா ரெடி ஆயிருச்சு. ஒன்று சாப்பிட்டாலே போதுங்க. குழந்தைகளாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உள்ள எக்கு நல்லா வெந்திருக்கு, ரெண்டு பக்கமும் புரோட்டாவும் நல்லா வெந்துருச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.